எல்லோருக்கும் வணக்கம். நான் ஜமால் முகமது சபீமான். இறைவழியின் தன்மைகளை நடுநிலைமையோடு நாம புரிந்து கொள்வதற்கும் அதன்படி நடக்கக்கூடிய நல்ல எண்ணங்கள் நமக்குள் உருவாக வேண்டும் என்கின்ற எண்ணங்களோடு தான் பக்ரீத் என்ற தியாக திருநாள் சொல்ல வந்த அடிப்படையான தத்துவங்களை பற்றி மத ரீதியா அணுகாம மார்க்கம் என்ற வாழ்வியல் வழிமுறை வழியா நாம் அணுகக்கூடிய நேரத்துல அந்த திருநாள் நமக்கு எந்த மாதிரியான நன்மைகள் எல்லாம் பெற்று தந்திருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் வரலாற்று கண்ணோட்டத்தோடு நம்ம இதுல பார்க்க போறது இருக்கிறதுனால இந்த பதிவையும் நீங்க கொஞ்சம் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. பார்த்த பிறகு மறக்காம நீங்க நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் ஆன் பண்ணிக்கிடுங்க. இது Timepass, உங்களுக்கான தேடல். ஒரே குடும்பத்தில் இருந்து வந்த நாலு பெரும் மதங்கள் ஒட்டுமொத்த உலக மக்களையும் ஆளுமை செய்து கொண்டு இருக்குது வெவ்வேறு வகையான தன்மைகள் வழியாக. நம்பிக்கையான செயல்களுக்கும் அவன் நம்பிக்கையான செயல்களுக்கும் இடையில் நடந்து கொண்டிருக்கும் இந்த தர்ம யுத்தம் என்பது மிக பெரியதுதான். தர்ம யுத்தம் அப்படின்னு சொன்ன உடனே நம் நினைவில் வரக்கூடியது உள்கட்சி பூசலில் நடந்து முடிஞ்ச அந்த தர்ம யுத்தங்களை பற்றியதான் நிச்சயமா இருக்கும். ஆனா அந்த தர்ம யுத்தம் வேற, நம்ம பார்க்கக்கூடிய தர்ம யுத்தம் வேற ரூட்ல போக போகுது. நம்ம பார்க்கக்கூடிய இந்த தர்ம யுத்தத்துல பாத்தீங்கன்னா நீதி, கடமை, நெறிமுறை, அறம், பொறுப்பு இந்த தன்மைகள் சார்புடைய செயல்பாடுகளுக்காக தான் இந்த தர்ம யுத்தம் அந்த காலகட்டங்கள்ல நடந்து இன்றைக்கு வரைக்கும் அது தொடர்ந்து நீடிச்சுட்டு இருக்குதுன்னு சொல்லக்கூடியதும் நீங்க இந்த பதிவை முழுமையா பார்த்து முடிக்கக்கூடிய நேரத்துல நிச்சயமா தெரிந்து கொள்வீங்க. இன்றைய ஈராக், அன்றைய பாபிலோன் என்ற நிலப்பகுதியை ஆட்சி புரிந்து கொண்டிருந்த கொடுங்கோல் மன்னனாக கருதப்பட்ட நம்ரூத், அவனுடைய ஆளுகைக்கு கீழ் இருந்த ஊர் என்ற நிலப்பகுதியில் வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு சாதாரண நபர். அந்த நபர் கற்களை பயன்படுத்தியும் மரங்களை பயன்படுத்தியும் சிலைகளை வடிவமைப்பு செய்யக்கூடியதுல மிகுந்த வல்லவராக இருந்ததுனால அவருக்கு அந்த ஊர்ல ஒரு மிக சிறந்த மரியாதையும் தொடர்ந்து இருந்துட்டு இருந்தது. அப்படிப்பட்ட அந்த நபர் தான் ஆசர் என்பவர். அவருடைய அந்த வாழ்க்கையில இருந்துதான் இந்த தர்ம யுத்தமே ஆரம்பிக்குதுன்னு சொன்னா மிகுந்த ஆச்சரியமா தானே இருக்குது. இன்றைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய மிகப்பெரிய மதங்களா கருதக்கூடிய ஹிந்த், யூத, கிறிஸ்தவ மதங்களுடைய ஆரம்பமே அங்க இருந்துதான் ஆரம்பிச்சு இருக்குதுன்னு சொல்லக்கூடியதும் வரலாற்று ரீதியான தரவுகள் நமக்கு தெளிவுபடுத்துது. இந்த தெளிவுபடுத்தக்கூடிய அந்த தகவல்களை தான் நம்ம அடுத்தடுத்ததா தெரிந்து கொள்ள போறோம். உன்னுடைய மதம் பெரியதா அல்லது என்னுடைய மதம் பெரியதா என்ற கேள்விக்கு பதிலை தேடி இன்று பல்லாயிரக்கணக்கான உயிர்கள் தொடர்ந்து இந்த பூமியில கொல்லப்பட்டு கொண்டுதான் இருக்குது. ஆனா இதுல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இது நாள் வரைக்கும் இந்த பூமியில நாலாயிரத்துல இருந்து பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மதங்கள் இங்க தோன்றி மறைந்திருக்குது. அதுல கொஞ்சம் மதங்கள் தொடர்ந்து இன்றைக்கு வரைக்கும் நம்ம பிடிச்சு கொண்டு வந்துட்டு இருக்கிறோம். இந்த மதங்களுடைய தன்மை எப்படி இருக்கும்னு பார்த்தா, அந்த கடவுள் சொல்லக்கூடியவங்க எப்படி இருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா, கடவுள் அன்பானவர், கருணையாளன், பண்பாளன்னு சொல்லக்கூடிய இந்த மாதிரிப்பட்ட கேரக்டர் தான் கடவுளுக்கு இருக்கும். அதாவது கட கடவுள்னு சொன்னாலே அது ஒரு நல்ல தன்மை அப்படின்னு சொல்லக்கூடிய முடிவுக்கு நம்ம வந்துடலாம். இந்த கடவுள் தன்மைக்கு எகெயின்ஸ்டா ஒரு தன்மை இருக்கணும்ல, அந்த தன்மையை தான் ஹெப்ரூன்னு சொல்லக்கூடிய மொழியில நம்ரூத் அப்படின்னு சொல்லி அடையாளப்படுத்துறாங்க. அப்ப நம்ம இன்னும் எளிமையா புரிந்து கொள்வதற்கு எப்படி சொல்லலாம்னா, அந்த சாத்தான் நம்ம அதை பயன்படுத்திக்கலாம், எபிலீஸ்ன்னு பயன்படுத்திக்கலாம், பேய், பிசாசு, கெட்டவன், இந்த மாதிரிப்பட்ட அந்த வார்த்தைகளை நம்ம அந்த அந்த தன்மைக்கு நம்ம பயன்படுத்திக்கிடலாம். இந்த தன்மையோட நோக்கம் எப்படி இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா, கடவுள் அன்பானவர் கடவுளா இருந்தா அன்பற்றவன் இந்த நம்ரூத்தா இருப்பான். இரக்கமுடையவர் கடவுளா இருந்தா இரக்கமற்றவன் நம்ரூத்தா இருப்பான், அதாவது கெட்டவனா இருப்பான். இந்த கெட்ட தன்மைகளை அடையாளப்படுத்துறதுக்கு தான் நம்ரூத்னு சொல்லக்கூடிய சொல்ல ஹெப்ரு மொழியில பயன்படுத்தி இருக்காங்க. நான் இந்த இடத்துல நம்ரூத்னு சொல்ல ஏன் நான் பயன்படுத்துறேன்னா, இந்த சொல்லுக்கும் பக்ரீத் என்ற தியாக திருநாளுக்கும் இடையில ஒரு தொடர்பு இருக்கிறதுனாலதான் இந்த சம்பவத்தை நான் இதுல சொல்லிட்டு இருக்கிறேன். அப்படி பார்க்கக்கூடிய நேரத்துல நம்ரூத் என்றால் ஒரு கெட்ட தன்மையை குறிக்கிறதுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். இல்ல இல்ல இது வேற அப்படின்னு சொல்லக்கூடிய கருத்தும் வரதான் செய்யும். அது ஒரு புறம் இருக்கட்டு. இப்ப நம்ம மார்க்க ரீதியா இதை அணுகிட்டு இருக்கிறதுனால அந்த வரலாற்று தரவுகளை நம்ம இதுல அப்டேட் பண்ணிட்டே வந்தோம்னா நம்ம சில உண்மைகளை நம்ம தெரிஞ்சுக்க முடியும், சில குழப்பங்களை நம்ம தீர்த்துக்க முடியும்னு சொல்றதுக்காக மட்டும்தான் இந்த தகவல் இதுல பகிரப்பட்டுட்டு இருக்குது. இப்போ நம்ரூத்னு சொல்லக்கூடிய அவனுடைய ஆட்சி ஈராக், அதாவது இப்போது இருக்கக்கூடிய ஈராக், அந்த கால பாபிலோன், ஒரு நானூறு வருடங்கள் அவனுடைய ஆட்சி நடந்திருக்குது. இந்த நானூறு வருடங்களும் கொடுங்கோல் ஆட்சி தான் அவன் செய்திருக்கிறான். என்ன காரணம்னா, அவன் தன்னைத்தானே கடவுளா வந்து பிரகடனப்படுத்திக்கிட்டான். அதாவது மக்கள் எல்லாரும் தன்னை தான் வணங்கணும், தன்னைய வந்து தனக்கு எல்லா விதமான சௌரியங்களையும் செய்து தரணும்னு சொல்லக்கூடிய கொள்கையை மக்கள் மீது விதிச்சான். அதை மக்கள் செயல்படுத்தாத மக்களை வந்து கொஞ்சம் குவித்திருக்கிறான். இது வரலாற்று தரவு. இந்த நம்ரூத்துன்னு சொல்லக்கூடியவனுடைய காலத்துலதான் ஆஹ் ஆசார்னு சொல்லக்கூடியவரும் வாழ்ந்திருக்காங்க. இந்த ஆசார் சிறந்த சிலை வடிவமைப்பாளர். இதையும் கொஞ்சம் ஞாபகத்துல வச்சுக்கிடுங்க. அதாவது நான் இப்ப சொல்லிட்டு இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாமே மறுபடியும் மறுபடியும் வந்துட்டு இருக்கும். இருந்தாலும் பொறுமையா கடைசி வரைக்கும் பதிவை வந்து நீங்க கேளுங்க. ஏன்னா வரலாறுன்னு சொல்லக்கூடியது இடையில நீங்க விட்டாலும் புரியாது. அதற்காக தான் வந்து நான் ஏற்கனவே சொன்னதை மறுபடியும் ஒரு ஞாபகப்படுத்திட்டு இருக்கிறேன். இந்த நம்ரூத்தை நம்ம ஒரு அரச நாட்டை எடுத்துக்கிடலாம். ஆனா இவனுடைய ஆட்சி காலத்துல பாத்தீங்கன்னா வானிலை சார்புடைய தகவல்கள்ல இவன் சிறப்புற்று இருந்திருக்கான் அப்படின்னு சொல்லக்கூடியது அவனுடைய தொல்பொருள் தரவுகள் வாயிலா தெரிந்து கொள்ள முடியுது. காரணம், சந்திர வழிபாடுன்னு சொல்லக்கூடிய வகையில மிக பிரம்மாண்டமான கட்டிடங்களை அவன் கட்டி எழுப்பி இருக்கிறான். அதே மாதிரி பிளாக் மேஜிக்கை வந்து செய்யக்கூடியதுல கை தேர்ந்தவனா இந்த நம்ரூத்தினுடைய காலகட்டம் இருந்திருக்குது. அதனாலதான் மக்கள் எளிமையான முறையில மக்கள் அடிமைப்படுத்துறதுக்கு அவனுக்கு அது பேருதவியா தொடர்ந்து இருந்துட்டு இருந்திருக்குது.
இதற்கு பக்கபலமா யார் இருந்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த சிலை வடிவமைக்கக்கூடியவங்க அதுல இருந்திருக்காங்க. அது யாருன்னு பாத்தீங்கன்னா, நம்ம இப்ராஹிம் நபியினுடைய தகப்பனார் வந்து அந்த தொழில் தான் அவங்க தொடர்ந்து செய்துட்டு இருக்கிறாங்க. அவருடைய வேலை என்னன்னா, இப்ப ஒரு மன்னர் இருக்கிறாருன்னா அந்த மன்னத்தை வந்து வடிவமைப்பாங்க. அந்த மன்னருடைய உருவத்தை வடிவமைப்பாங்க. வடிவமைத்து அந்த மன்னருடைய ஆளுகைக்கு உட்பட்ட இடங்கள்ல கொண்டு அதை நிறுவுவாங்க. நிறுவன பிறகு அந்த பகுதியில இருக்கக்கூடிய மக்கள் அந்த மன்னனை டெய்லி என்ன செய்யணும், தலை வணங்கணும். அதுக்கப்புறமா அந்த மன்னனுக்கு செலுத்த வேண்டிய வரியா எங்க சிலை இருக்குதோ அங்க அந்த மன்னனுடைய நிர்வாகிகள் இருப்பாங்க, அவங்க கிட்ட செலுத்தணும். இது மன்னன் நம்ரூத் காலகட்டத்துல நடந்த நடைமுறையா இருந்துட்டு இருந்திருக்குது. நானூறு வருடங்கள் நம்ரூத்துடைய ஆட்சி அங்க நடந்துட்டு இருக்கக்கூடிய நேரத்துல என்ன ஆயிருக்குதுன்னா, இது வந்து ஒரு கட்டாய வழிபாட்டு முறையாவே மாற ஆரம்பிச்சிருச்சு. அதாவது மன்னருடைய உருவத்தை பார்த்து அங்க வந்து சௌகரியங்கள் கிடைச்சுன்னா அவன் தன்னுடைய வாழ்க்கை என்ன செய்திரும், மேல போயிடும். அப்போ மக்கள் மத்தியில பரவல என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த மன்னரை சந்திச்சோன்னா நமக்கு, அதாவது அந்த சிலையை அந்த சிலையை நம்ம சந்திச்சு நம்மளுடைய கோரிக்கையை வச்சோம்னா அந்த கோரிக்கைகள் வந்து நமக்கு நிறைவேற்றி தருவாங்க அப்படின்னு. என்னன்னா, மன்னர் சிலை இருக்கும், மன்னர் சிலையில அரசு நிர்வாகம் சார்புடையவங்க அங்க பணியில இருப்பாங்க. தங்களுடைய கஷ்டங்களையும் இதையும் அங்க சொல்லக்கூடிய நேரத்துல மன்னர் இறக்கப்பட்டா அந்த குறிப்பிட்ட நபருக்கு அந்த உதவிகள் செய்யப்படும். அதனால மக்கள் பரவலா சொல்லுவாங்க, இந்த சிலை இருக்கக்கூடிய இடத்துல நீங்க போனீங்கன்னா உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறும் அப்படின்னு. இது வழிபாட்டு முறையாவே காலங்காலமா வளர ஆரம்பிக்குது. ஒரு கட்டத்துல அந்த நம்ரோத்னு சொல்லக்கூடிய மன்னன் என்ன சொன்னான், நான் தான் கடவுள், நீங்க எல்லாரும் என்ன செய்யணும், இப்ப நீங்க செய்துட்டு இருக்கக்கூடியதை ஒவ்வொரு நாளும் நீங்க கட்டாய கடமையா செய்யணும்னு சொல்லக்கூடிய அந்த ஆர்டரையும் போடுறான். மக்கள் அதை நம்புறாங்க, செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அது வந்து ஒரு வழிபாட்டு முறையாவே மாற ஆரம்பிக்குது. இந்த மாதிரியான வழிபாட்டு முறையானது நபி இப்ராஹிம் அவர்களுடைய தந்தையா இருக்கக்கூடிய ஆசர் அவர்களுடைய காலத்துல அதிவேகமா மக்களுடைய மனதுல வந்து வேரூன்றி இருந்துட்டு இருந்ததுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, மன்னன் தன்னுடைய உருவத்தை அங்கங்கேயா சிலைகளா செய்து வழிபட சொல்லி அறிவுறுத்தக்கூடிய அதே நேரத்துல என்ன ஆகி போச்சுன்னா, மன்னன் வந்து அந்த இடங்களை மிக பிரம்மாண்டமான கட்டமைப்பா மாற்றி அதுல தனக்கு பிடிச்ச இன்னும் பல சிலைகளை வந்து செய்து வைக்க சொல்றான். அப்போ என்ன ஆகுதுன்னா, அந்த மக்கள் அங்க போகக்கூடிய நேரத்துல அந்த சிலைகளுக்கு தலை வணங்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாங்க. அவர்களுக்கு தேவையான வரிகளையும் செலுத்தக்கூடிய அந்த கட்டாயத்துக்கும் மக்கள் மீது திணிக்கப்படுது. சோ இது அங்க நடைமுறையா இருந்துட்டு இருக்குது. இதை பார்த்தா பல மக்கள் என்ன பண்றாங்கன்னா, தங்களுக்கு பிடித்தமானவர்கள் சிலைகளையும் வந்து என்ன செய்றாங்க, செய்து தங்களுடைய வீடுகள்லயோ இல்ல தங்களுக்கு பிடித்த இடங்கள்லயோ வச்சு அவங்களும் வழிபாட்டு முறையை வந்து வழிபட ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே அந்த ஊரானது சிலை வணக்க வழிபாடுல அதிவேகமா வளர்ந்துட்டே இருக்குது. இந்த நிலையில தான் இப்ராஹிம் அவர்களும் கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து பெரியவங்களா வந்துட்டு இருக்கிறாங்க. வரக்கூடிய நேரத்துல அவரை சுற்றி நடக்கக்கூடிய இந்த நிகழ்வுகள் அவருக்கு நம்பிக்கையை கொடுக்கவே இல்லை. அவருடைய கேள்வி ஞானம், இதெல்லாம் எப்படி கடவுளா இருக்க முடியும், இது வந்து ஒரு அரசன், அரசனுடைய சிலைகள், இவங்களுக்கு எப்படி சக்தி இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய கேள்வி அவருக்குள்ள வருது. இதை உறுதிப்படுத்தக்கூடிய பல கேள்விகளை தன்னுடைய தகப்பன்ட்ட அவரை கேட்க தான் செய்யறாரு. எல்லா தகப்பனும் சொல்ற மாதிரி அதட்டி பையனை வந்து அடக்கி வைக்கிறார். இருந்தாலும் தனக்குள்ள அந்த கேள்வி மட்டும் அவரை விடாம துரத்திட்டு இருக்குது. ஒரு ஸ்டேஜ்ல என்ன பண்றாருன்னா, அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு பெரிய வழிபாட்டு தலம், அந்த தலத்துக்கு உள்ளாடி போறாரு. அங்க சின்ன சின்ன சிலைகள் நிறைய இருக்குது. எல்லாத்தையும் தன் கையில கொண்டு போன கோடாரிய வச்சு ஒன்னொன்னா உடைக்கிறாரு. உடைச்சுக்கிட்டு என்ன பண்ணார்னா, கொண்டு போன கோடாரிய ஒரு கயறால கெட்டி அங்க இருந்த பெரிய சிலையினுடைய கழுத்துல போட்டுட்டு அவரு வந்துடுறாரு. அடுத்த நாள் சூரியன் உதிக்குது. மக்கள் எல்லாம் பரவலா பேசுறாங்க, இப்படி மன்னனுடைய அந்த சிலைகள் எல்லாம் உடைக்கப்பட்டு இருக்குது, ஆஹ் யாரோ செய்துட்டாங்க அப்படின்னு ஆஹ் மக்களுக்குள்ள பரபரப்பா பேச்சு நடந்துட்டு இருக்குது. அப்ப அந்த கூட்டத்தோடி கூட்டமா நம்ம இப்ராஹிம் போறாங்க. போகக்கூடிய நேரத்துல அப்படி பேச்சுவாக்குல சொல்றாங்க, ஆஹ் எல்லாத்தையும் உடைச்சது வந்து அந்த பெரிய சிலை தான் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா பெரிய சிலை கையில தான் கோடாரி இருக்குது, அதனால அந்த பெரிய சிலை தான் என்ன பண்ணிட்டா எல்லா கோடாரியும் உடைச்சது அப்படின்னு. ஏன்னா மக்களுக்கு சிந்திக்கணும்னு சொல்லக்கூடியதை அவரு ஆஹ் சொல்லணும்னு சொல்லக்கூடிய நோக்கத்துக்காக இந்த மாதிரியான ஒரு செயல்பாடை வந்து செய்ய ஆரம்பிக்கிறார். அப்போ ஒரு ஸ்டேஜ்ல வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க, நபி இப்ராஹிம் தான் வந்து இந்த சிலையை உடைச்சது அப்படின்னு. இருந்தாலும் சிலைகளை உடைக்கக்கூடிய நேரத்துல பெரிய ஒண்ணு பெரிய அந்த சிலையை என்னை ஒண்ணு செய்யல, சின்ன சிலையை என்னை ஒண்ணு செய்யல, அதனால இதெல்லாம் கடவுள் கிடையாது, இதற்கு மேல ஒரு சக்தி இருக்குது, அந்த சக்தியை தான் நம்ம வணங்கணும், ஆஹ் மன்னன் நம்ரூத் சொல்றத மாதிரி அவனும் கடவுள் கிடையாது அப்படின்னு. இந்த செய்தி மன்னன் நம்ரூத்துக்கு போகுது. இதற்கு இடையில ஒரு சம்பவத்தை சொல்ல மறந்துட்டா அதை சொல்றேன். கேள்வி ஞானம் வரக்கூடிய நேரத்துல அவருக்குள் ஏற்பட்ட சில சிந்தனை, அதாவது கடவுள் யார் என்ற தேடலுடைய முடிவு அவர்கிட்ட எப்படி இருந்ததுன்னா, நட்சத்திரங்களை பாக்குறாரு. ஏன்னா அந்த ஊர்ல பரவலா நட்சத்திர வழிபாட்டு முறை இருந்துட்டு தான் இருக்குது. அப்ப நட்சத்திரங்களை பாக்குறாரு, அது அதுதான் கடவுளா இருக்குமோன்னு சொல்லி நம்புறாரு. ஆனா விடியக்கூடிய நேரத்துல நட்சத்திரங்கள் வானில் இல்லை. அப்ப மறையக்கூடிய ஒண்ணு வந்து நிச்சயமா கடவுளா இருக்காது அப்படின்னு சொல்லக்கூடிய முடிவுக்கு வர்றாரு. இதே மாதிரிதான் சூரியனை பாக்குறாரு, அதை கடவுளா இருக்குமோன்னு சொல்லி நம்புறாரு, அதுவும் மறையுது, அதையும் வந்து நம்ப மறுக்கிறாரு. சந்திரனை பாக்குறாரு, அதுவும் மறையுது, அது மேல அதுக்கும் அந்த சக்தி இருக்காதுன்னு சொல்லி நம்புறாரு. முடிவாதான் அவர் என்ன நினைக்கிறாருன்னா, இதெல்லாம் ஆட்டி வைக்கக்கூடிய ஒரு சக்தி இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய சிந்தனை வந்த பிறகுதான் இப்படி இந்த வழிபாட்டு தலத்துக்கு உள்ளாடி போய் அந்த சிலைகளை உடைச்சி அந்த கோடாரியை தூக்கி போட்ட சம்பவங்கள்லாம் செய்து முடிக்கிறாரு. இந்த சம்பவம் மன்னர் நம்ரூத்துக்கும் தெரிய வருது. இவர் இப்படி செய்ய ஆரம்பிச்சார்னா நிச்சயமா நமக்கு அது பெரிய பாதிப்பாயிரும் சொல்லிக்கிட்டு என்ன பண்றாங்கன்னா, அவரை பெரிய நெருப்பை வந்து பற்ற வச்சு அதுக்குள்ள தூக்கி போடுறாரு. அதுக்கு உள்ள தூக்கி போடக்கூடிய நேரத்துல அவரு அதுல இருந்து வெளியே வர்றாங்க. இந்த இடத்துல இதை மூட நம்பிக்கையை கருத வேண்டாம், இதை வந்து ஒரு நம்பிக்கையா நம்ம இன்னைக்கு மாத்தலாம். எப்படின்னா, இன்றைய காலகட்டங்கள்ல நம்ம ஒரு பல கோயில்கள்ல தீ மிதிக்கக்கூடிய சம்பவங்கள் நிறைய நடக்குது. தர்கா வழிபாட்டுலையும் அந்த தீ மிதிக்கக்கூடிய சம்பவங்கள் இருக்கதான் செய்யுது. கோயில்கள் வழிபாட்டுலையும் இந்த மாதிரிப்பட்ட தீ மிதிக்கக்கூடிய சம்பவங்கள் இருக்குது. அதாவது ஒரு மனிதன் ஆஹ் சில தற்காப்பு நடவடிக்கைகளை எடுக்கக்கூடிய நேரத்துல அந்த தீயை என்ன செய்யணும், அவனை மேல வந்து படாம தப்ப முடியும்னு சொல்லக்கூடிய ஒரு கான்செப்ட் கூட இதுல இருந்து நம்ம எடுத்துக்க முடியும். என்ன காரணம்னா, தீக்குள்ள போன நபி இப்ராஹிம் எவ்விதமான இன்னல்களையும் சந்திக்காம வெளியே வந்தாங்க. குர்ஆன் என்ன சொல்லுதுன்னா, அல்லாஹ் அவர்களை பாதுகாத்தான். இது வந்து நமக்கு நம்பிக்கை ரீதியா இருந்தாலும் அறிவியல் ரீதியா பார்க்கக்கூடிய நேரத்துல அந்த இறை சக்தி, அதாவது அந்த அறிவை பயன்படுத்தி அந்த தீயில இருந்து தன்னை மீட்டுக் கொள்ளக்கூடிய அந்த சிந்தனையை வந்து இறைவன் வந்து நபி இப்ராஹிமுக்கு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம இதை எடுத்துக்கலாம். அதனாலதான் இன்றைக்கு வரைக்கும் ஒவ்வொரு இடங்களையும் தீயை மிதிக்கக்கூடிய நிகழ்வுகளை வந்து நம்ம நடத்துறோம். இது இதை தீய மிதிக்கிறதுன்னு சொல்லக்கூடியது ஒரு சிஸ்டமா தான் நம்ம கருதணுமே தவிர அதற்கு பின்னாடி மூட பழக்க வழக்கத்துக்கு நம்ம போகக்கூடாது. பிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல தீயை வந்து நீங்க கிராஸ் பண்ணக்கூடிய நேரத்துல அது ஒன்னே ஒண்ணும் செய்யாது. இது வேற எதுக்கோ ஒரு காரணத்துக்காக இது செய்யப்பட்டு இருக்கலாம். இருந்தாலும் இப்படியும் மனிதர்கள் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நம்பிக்கையை விதைக்கிறதுக்கான ஒரு நிகழ்வா இதை நம்ம எடுத்துக்கிடலாம். குர்ஆன்ல இது என்ன சொல்ல வருதுன்னு பாத்தீங்கன்னா, இது இறைவன் வந்து அவருக்கு ஒரு சக்தியை கொடுத்து அந்த நெருப்பை வந்து அவருக்கு குளிர்வித்தான் அப்படின்னு வந்து ஒரு ஒரு வசனம் வந்து வரும். இதுவும் உண்மையாட்டு இருக்கட்டும். இப்ப ஏற்கனவே நான் சொல்லியிருக்கக்கூடிய அந்த நிகழ்வை ஆஹ் அறிவியல் ரீதியா அணுகக்கூடிய நேரத்துல இப்படியும் நம்ம என்ன செய்துக்கிடலாம், பொருள் எடுத்துக்கிடலாம். அது எடுக்கக்கூடிய பொருள் உங்க உங்க நம்பிக்கையை சார்புடைய தவிர வேற எதற்காகவும் இந்த தனித்தனியா இதை நான் சொல்லல. அதையும் உங்கள்கிட்ட நான் நினைவுபடுத்திக்கிடுறேன். சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த நிகழ்வானது ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவமா வரலாற்றுல பதிவு பண்ணியிருக்குது. நாம அதை முடித்த வரைக்கும் சுருக்கி ஓரளவுக்கு நமக்கு புரியாத மாதிரி சொல்ல முற்பட்டு இருக்கிறேன். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது அடுத்த ஒரு நிகழ்வு என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த ஊர்ல நபி இப்ராஹிம் அவருடைய குடும்பத்துக்கு மிகப்பெரிய அளவுல பிரச்சனைகள் உருவாக காரணத்தினால அவர் தகப்பன் என்ன பண்றாங்கன்னா, அங்க இருந்து அவரை இடம்பெயர்வதற்கான வழிமுறைகளை வந்து செய்யறாங்க. அதன் பிறகு என்ன நடந்தது, அதன் பிறகு நடந்த பல வரலாற்று ரீதியான மறக்க முடியாத நிகழ்வுகளும் அதன் பிறகுதான் நடந்திருக்குது. அதை பற்றி நம்ம அடுத்த பதிவுல தெரிந்து கொள்வோம். என்ன காரணம்னா, இதுல கண்டினியூவா எனக்கு வீடியோ வந்து அப்லோட் பண்ண முடியாத ஒரு காரணத்தினாலதான். அதனால இந்த இதனுடைய தொடர்ச்சியா நம்ம அடுத்த பதிவுல பார்க்கலாம். அது இதோடைய சுவாரஸ்யமாட்டும் இன்னும் பல கேள்விகளுக்கு பதில தரும் என்ற நம்பிக்கையில சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இந்த தகவல் உங்களுடைய சிந்தனைக்கு ஒரு இன்ஃபர்மேஷனா இருக்கணுமே தவிர இதுல எந்த ஆர்குமெண்ட்டும் பண்றதுக்காக இல்லை என்பதையும் உங்ககிட்ட நான் நினைவுபடுத்திக்கிட்டு இந்த பதிவை நான் இதுல முடிக்கிறேன். மீண்டும் இதனுடைய தொடர்ச்சியை அடுத்த பதிவில் நாம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.